கேதார கௌரி விரதம் பூர்த்தி செய்து கந்த சஷ்டி விரதம் பிடிப்போர் காலையில் நீராடி பூசை முடித்து தீர்த்தத்தை உட்கொண்டு அதன் பின் கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கவும். ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் இவ்விரதத்தை தம் உடல் நிலைக்கு தக்கதாக கடைபிடிக்க வேண்டும். சிலர் 6 நாட்களும் எவ்வித அன்ன ஆகாரமின்றியும், சிலர் பானம் மட்டும் அருந்தியும், பலர் முதல் 5 நாட்களும் ஒரு நேரம் உணவு உண்டு பாலும் பழமும், கடைசி நாளான 6ஆம் நாள் முழு உபவாசத்துடன் நித்திரை விழித்திருந்தும், 7ஆம் நாள் காலை முருகனை வழிபட்ட பின் பாரணை மூலம் விரதத்தை பூர்த்தி செய்பவர். கந்தசஷ்டி விரதத்தில் படிக்க வேண்டியவை: இவ்விரதத்தின் போது தினமும் கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கச்சியப்ப சுவாமிகளின் கந்த புராணம் ஆகியவற்றை படித்தால் என்னவென்று சொல்ல முடியாத மன அமைதி நிலவும். இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பர். 6வது நாளான கந்தசஷ்டி அன்று பூரண உபவாசம் இருத்தல் வேண்டும். விரதம் ஆரம்பமான தினத்தில் ஆலயம் சென்று சங்கற்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை தொடங்குவார்கள். முருகனுடைய விரதங்களுக்குள் கந்தசஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் ஆகிய மூன்றும் பிரதானமானவையாகும். கந்தசஷ்டி விரதம் தொடர்ந்து 6 வருடங்களும், கார்த்திகை விரதம் 12 வருடங்களும், வெள்ளிக்கிழமை விரதம் 3 வருடங்களும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. மாணவர்கள் படிப்பிற்கும், குடும்ப பெண்கள் குடும்ப நன்மைக்கும், கன்னி பெண்கள் நல்ல கணவனை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டியும், குழந்தை இல்லாதோர் குழந்தை வேண்டியும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர். கந்தசஷ்டி விரதத்தின் பலன்: குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கவும், வேலை வாய்ப்பு, கடன் தொல்லை நீங்கவும் இவ்விரதத்தை கடைபிடிப்பது நன்று. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இதன் உண்மையான பொருள் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் என்பதாகும். எனவே குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு இது மிகுந்த சிறந்த விரதமாகும். சுருக்கமாக சொன்னால் இவ்விரதத்தை கடைபிடித்து விரும்பிய பலனை பெறலாம். முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் மிக சிறப்புடையது சஷ்டி விரதம். இந்த விரதத்தை மனதில் கொண்டே சஷ்டி இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி எழுந்தது. சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பொருள். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிகொள்வான் என்ற பொருளும் உண்டு.